வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோ பதிவு என்ன சொல்றது, GP முத்து சேருக்காக தான். சேருன்னு தெளிவாக சொல்கிறோம், தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் வலிக்காமல் ஊசி குத்துறீங்கன்னு எனக்கு புரியுது. உங்களுடைய வீடியோ வந்து எக்ஸ்பிள பக்கத்தில் பார்த்தேன். உண்மையாகவே உங்களுக்கு நாங்கள் விமர்சனம் வைக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். பட் உங்களோட செயற்பாடு வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. உங்களோட கருத்துக்கள் அனைத்துமே தவறாக இருக்குது. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க GP முத்து சார் அவர்களே. என்ன சொல்கிறது, தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்தப்பட்ட கரூரில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் மக்கள் சந்திப்பு. அந்த மக்கள் சந்திப்பில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. சரியோ, அந்த என்ன சொல்றது, மக்கள் நெரிசலில் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதை வந்து அதை வச்சு ஆளுங்கட்சி எல்லாருமே அரசியல் பண்றாங்க. இதுல வந்து GP முத்து சாருக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. GP முத்து சார், நீங்களும் விலை போயிட்டீங்க, இல்லை அரச அதிகாரத்துக்கு வந்து இணங்கிட்டீங்கன்றதுல எனக்கு திட்ட தெளிவாக தெரியுது. நீங்க ஓப்பனாகவே சொல்லலாமே, என்ன விஜய் சார் புரியுதா? நீங்க தான் விஜய் சாரை வளர்த்து விடல. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க வந்து நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது, அந்த உறவினர்களை கொச்சப்படுத்துறீங்க. அவங்க என்ன செய்யணும்ன்றது நீங்க முடிவெடுக்கக்கூடாது. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த குடும்பத்துல, அதாவது பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தின் உறுப்பினர்கள் வந்து நீங்க என்ன ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறீங்களா? நீங்க எவ்வாறு தான் வாழணும், நீங்க எவ்வாறு தான் பேசணும்ன்றது. ஐயா, அவங்களோட வலி வேதனை அவங்களுக்கு தாங்க தெரியும். அவங்க எவ்வாறு என்ன சொல்றது, தங்களுடைய முகபாவனையை வெளிப்படுத்தினா உங்களுக்கு என்ன? தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளணும் எல்லாரும். என்ன, அவங்க வந்து இருபது லட்சம் ரூபா வேண்டிட்டாங்களாம். வேண்டி போட்டு அவங்க சொல்றாங்களாம், எங்களோட பேங்குக்கு விழுந்துட்டு மற்றவங்களோட பேங்குக்கு விழுந்துட்டுன்னு சொல்றாங்களாம். ஏங்க, அவங்க பேங்க்ல விழுந்தா என்ன மண்ணுக்கு விழுந்துட்டு நான் சொல்ல முடியும்? பேங்க்ல விழுந்தா பேங்க்ல விழுந்தா சொல்ல முடியும். GP முத்து சார், உங்களுக்கு அசைன்மெண்ட் தந்தது யாரு? அவங்களுக்காக நீங்க சொம்பு தூக்குங்க, என்ன வேணாலும் தூக்குங்க. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன சொல்லுங்க, விஜய் சேரன் சொல்லிக்கொண்டு, ஆனா வலிக்காம ஊசி குத்துறாரு. என்ன சொல்ற, தமிழக வெற்றி கழகத்துல தொண்டர்களையும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரையும் தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க யாரை சுத்தி எங்க வந்து அடிக்கிறீங்கன்னு உங்களுக்கு புரியுது தெளிவா. இதுல ஒன்று GP முத்து சார் அவர்களே தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நாற்பத்தி ஒரு குடும்பம், சரியோ, நாற்பத்தி ஒரு குடும்பமும் தளபதி விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்ற நிலையில இருக்கும் பொழுது வந்து நாற்பத்தி ஒரு குடும்பத்துல உயிரை எடுத்தா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு குடும்பம்னா நாற்பத்தி ஒரு பேர் கிடையாது. நாற்பத்தி ஒரு பேருடைய குடும்பம் எத்தனையோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு அறுநூறு இல்லை ஆயிரம் ஓட்டாவும் இருக்கலாம். புரியுதா? அந்த நாற்பத்தி ஒரு உயிருக்கு பதிலாக வந்து ஆயிரம் ஓட்டை வந்து இழப்பாரா தளபதி விஜய் அண்ணா? இது தளபதி விஜய் அண்ணா திட்டமிட்டு செய்யலைன்றது அந்த குடும்பத்துக்கு தெரியுது. உங்களோட முட்டாள் உங்களுக்கு தெரியலையே, அந்த குடும்பத்துக்கு தெரியுது. நிச்சயமாக திட்டமிட்டு தளபதி விஜய் அவர்களால செய்யப்படலை, இல்லை தமிழக வெற்றி கழகத்தால செய்யப்படலைன்னு சொல்லி அந்த குடும்பம் உணர்ந்து கொள்ளுதப்பா. ஏன்னா அவருக்கு தெரியும், தனக்கு ஓட்டு போடுற மக்களையே தானே அழிப்பாரா? எந்த அரசியல் கட்சி தலைவரும் அழிக்க மாட்டாங்க. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. இதுல யாருக்கு சுயநலம் இருக்கோ அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். நீங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துல வலி வேதனை உங்களுக்கு தெரியாது. அவங்க எப்படி முகத்தை வச்சுன்னு காசு வந்தேன்னு சொன்னாங்க, அவங்க என்னதான் சொன்னாதான் உங்களுக்கு என்ன?
அவர் இன்னொன்று சொல்றாருன்னு சொன்னா, அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட. ஏன் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா என்ன? ஆ என்ன ஏன் போடக்கூடாதா? எனக்கு ஒரு சந்தேகம். நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தோடனே ஆளும் கட்சி வேற வேற கட்சிகள் எல்லாம் போய் அவர்களுக்கு என்ன உதவி செய்யற மாதிரி கண்ணீர் விட்டு அழுதிங்க, எல்லா ஹெல்ப்பும் பண்ணினீங்க. சரி, அவங்க பாவமும் எல்லாம் நின்றீங்க. சரி, தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக வந்து நிதி கொடுக்கப்பட்டது. அதுக்காக ஊடகங்கள் போய் பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டிகளை கண்டோன்னா உங்களுக்கு அந்த குடும்பத்தையே இழிவுபடுத்துறீங்க, அந்த குடும்பங்களை இழிவுபடுத்துறீங்க, பாதிக்கப்பட்ட குடும்பம் மட்டும் பார்க்காங்க இழிவுபடுத்துறீங்க. நீங்களே எச்சுங்க, ஒட்டுமொத்த பேரும் எச்சு நீங்க வச்சு இதை அரசியலை பண்றதுக்கு தான் செய்த நீங்க. அப்ப அந்த குடும்பம் திரும்பினோன்னு அந்த குடும்பத்தை இழிவுபடுத்துறீங்கன்னு சொன்னா உண்மையா வேஷம் போட்டது யாரு? நீங்க. ஜிபி முத்து சார் அவர்களே, நீங்க வந்து டிக்டாக்ல ஆபாச லெட்டர்கள் வாசிச்சு ஆபாச வார்த்தைகள் பிரயோகிச்சு நீங்க ஒரு பேரை எடுத்து சம்பாதிச்சு வச்சுக்கிறீங்க. மற்றவனுக்கு அறிவுரை சொல்ற தகுதி உங்களுக்கு கிடையவே கிடையாது. உங்களுக்கு உண்மையாவே எங்களை பிடிக்கும், உங்களை ரசிச்சு பார்த்துருக்கேன். பட் நீங்க தளபதி விஜய் அண்ணாவை இழிவுபடுத்தி எவன் வந்தாலும் எவன் வந்தாலும் தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளணும், ஏறி மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம். இதுதான் உண்மை. என்னை பொறுத்த மட்டும் நீங்க இதுக்கு முதல் வந்து சமூகம் சார்ந்த கருத்துக்களை வச்சிருந்தா ஓகே. இவ்வளவு காலம் ஆபாச பேச்சுகள் பேசின நீங்க தளபதி விஜய் அவர்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு புரியல. நான் உண்மையா நேரடியாக கேட்கிறேன், யாரையுமே அசிங்கப்படுத்துறது கிடையாது. இதுக்கு பிறகு நாங்கள் விட்டு வைக்கிறதாவும் இல்லை யாரையும். அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருந்தாங்க. அந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு தளபதி விஜய் அவர்களால் இருபது லட்சம் வழங்கப்பட்டது. வேற வேற கட்சிகளும் வழங்கியிருந்தாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நாற்பத்தி ஒரு பேர்கிட்ட ஊடகத்தை கொண்டு நீட்டினதாரு உங்கடாக்கள்தான். நீட்டும் பொழுது ம அந்த மக்களுடைய உணர்வு என்ன என்னவா இருக்கும்? அந்த மக்கள் தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, அது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டருங்க, அந்த கட்சி உறுப்பினர்கள் அவங்க செத்தவங்க எல்லாம். அப்ப அவங்க அதை எப்படியும் தங்களுடைய கட்சி தலைவர்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா உதவி செய்யற மாதிரி போனீங்க. அந்த மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு என்னன்னு சொன்னா தங்களுடைய அழிவுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் தொடர்பு இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது அடிப்படையில வந்து அவங்க வந்து என்றைக்குமே நாங்க எங்களுடைய கட்சியை விட்டு கொடுக்க மாட்டோம், அந்த கட்சிக்காக உழைச்சி எங்களுடைய பிள்ளைகள் இறந்திருக்கு, அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொன்னா உங்களுக்கு எரியுது. அதுல வந்து எத்தனையோ என்ன சொல்றது, நான் எனக்கு உண்மையா வெட்கமா இருக்குங்க. ஒரு மீடியால ஒரு பத்திரிகையாளர் இருந்து கொண்டு அந்த இறந்த குடும்பத்தை கொச்சப்படுத்தி பேசி கொண்டிருக்காங்க. என்னடா இது, என்னடா பண்றீங்க தமிழ்நாட்டுல? எனக்கு புரியவே இல்லை. மனுஷரா நீங்க எல்லாம்? இறந்த குடும்பத்தை கண்ணீர் விட்டு அழுது அந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய போறீங்க. அந்த குடும்பம் ஒரு கருத்து வெளியிட்டா அந்த குடும்பத்தை இழிவுபடுத்துறீங்கப்பா. அப்ப எல்லாருக்கும் ஒரு சுயநலம் இருக்கு. நாற்பத்தி ஏழு பேருடைய உயிரை வச்சுக்கொண்டு மிகப்பெரிய அரசியல் பண்றீங்க. தமிழர்களுக்கு சார்பான ஒரு நபரை வந்து விழுத்துறதுக்காக சில முக்கிய ஊடக நபர்களை வச்சு செய்தீங்கன்னு சொன்னா அந்த ஊடக நபர்கள் வந்து தமிழ்நாட்டை தாண்டி வேற எந்த நாட்டுக்கும் போக முடியாது. உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கும். தயவு செய்து சொல்றேன், விலத்திருங்க. அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணட்டும். இப்ப திமுக ஏகப்பட்ட கட்சி சேர்ந்தவர்கள் இருக்காங்க, கட்சி உறுப்பினர்கள் ரெண்டு கோடி கிட்ட இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்க தங்களுடைய உறுப்பினர்களை வச்சு செய்யட்டும். ஏன்னா அவங்க அரசியல் இருக்கிறாங்க. உங்களுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? ஜிபி முத்தவர்களே, உங்களுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? அது மட்டும் இல்லாம வேற வேற நடிகர்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க இல்ல, ஏன் தேவையில்லாத கருத்து வெளியிடுறீங்க? உங்க உங்களோட வேலையை பாருங்க. தளபதி விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டு தான் அரசியல் பண்றாரு. நீங்க என்னப்பா பண்றீங்க? நீங்க உங்களோட தொழிலை பாருங்கப்பா. தயவு செய்து சொல்றேன், உங்களோட தொழிலை பார்த்து உங்களை காப்பாத்தி கொள்ளுங்கன்னு சொல்லி இந்த வீடியோடாக சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தளபதி விஜய்னா தொட்டா கட்டாயமா நாங்க வந்து நிற்போம். அது யாரா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.